Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான். CEO interview part 1 great response கொடுத்தீங்க, நிறைய பேர் பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. Nitish Kumar part 2 கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுவும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் கொடுத்துருங்க. அவர் என்ன இன்டர்வியூவில் சொன்னார். பார்ட் 1 2 நாள் முன்னாடி போட்டாச்சு, part 2 already done. Give your opinion, right? இப்போ பார்ட் 2 மிச்ச பாக்கி என்ன சொன்னார்ன்றதை பார்த்துருவோம். CEO, ஏன்னா அவரோட இன்டர்வியூ லாங் இன்டர்வியூ, அரை மணி நேரம் போச்சு. கேள்வி கேட்டார், நீங்கள் வந்து சஞ்சீவ் பலியானியும் சுரேஷ்குமாரையும் சைன் பண்ணீங்க, இப்போது டோர்னமெண்ட்டில் வந்து எப்படி போக போகிறீங்க? என்ஒய்பி வச்சு போக போகிறீங்களா, இல்லை சஞ்சீவ் பலியான் செலக்ட் பண்ண ஆளை வச்சு போக போகிறீங்களா? பிளான் கியா ஹே அப்படின்னாரு. என்ன பிளான்னு பதில் சொன்னார். சஞ்சீவை ஏற்கனவே சைன் பண்ணிட்டோம், அனௌன்ஸ்மெண்ட் பண்ண தான் லேட்டாக தான் பண்ணோம். அவர் எப்போ ஜேபிபி ஜெய்ப்பூர் விட்டு கிளம்புனாரோ அன்றைக்கே நாங்கள் சைன் பண்ணிட்டோம். அண்ட் ஸ்கவுட்டிங் ப்ராசஸ் வருஷம் ஃபுல்லாகவே கண்டினியூவாக நடக்கும். எங்களுது நிறைய டோர்னமெண்ட்டு தமிழ்நாடு ஹரியானாவில் நடக்குது. எங்கள் கோச்சஸ் அனுப்புவோம், அவங்க போய் மேட்சை பார்ப்பாங்க. ஜாயிண்ட் டெசிஷனாக தான் எடுப்போம், கோச் முடிவு மட்டுமே கிடையாது. இதில் analyst, data, coaches plus management சேர்ந்து எடுப்போம் முடிவு. அதே மாதிரி டேட்டா வச்சு பெருசாக ஒன்றும் சாதிச்சிட முடியாது. நான் கூட கிரிக்கெட்டில் சொல்லுவேன், கம்ப்யூட்டரில் உட்காந்து இப்படி இப்படி அடிச்சுட்டு இருப்பாங்க. இன்ஸ்டிடியூட் டெசிஷன் எடுக்கிற ரோஹித் சர்மா, தோனி சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க பாருங்க. ஸோ சொன்ன டேட்டா வச்சு பெருசாக சாதிக்க முடியாது, சுச்சுவேஷன் ரொம்ப முக்கியம். எந்த சுச்சுவேஷனில் பசங்க விளாட்றாங்கன்னு சரியான நேரத்தில் 2 பாயிண்ட் கொண்டு வந்து மேட்ச் ஜெயிக்கிறது is more important. வெறும் சூப்பர் 10 எடுத்துட்டேன், ஐ5 எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதோட அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இம்பார்ட்டன்ட் டயத்தில் இப்போ பாயிண்ட் எடுத்துகிட்டு வரணும். அவரே சிஇஓ சொன்னார், நானே தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய மேட்சஸ் பார்க்க போயிருக்கேன், சேலம், திருச்சிலாம். நாங்கள் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணி 3 நாளில் 400 பேரை கூப்பிட்டு பிளேயர் அடையாளம் கண்டுபிடிச்சி என்ஒய்பி எடுக்க மாட்டோம், வேறு ஏதோ ஒரு டீம் சொல்கிறாரு. சில டீம்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. நாங்கள் நேராகவே லோக்கல் டோர்னமெண்ட் போய் லைவாகவே மேட்ச் பார்த்து அவங்க எப்படி ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்து தான் நாங்கள் என்ஒய்பியை சைன் பண்ணுறதுன்னாரு. எங்கள் டீம் பேரில் லோக்கல் டோர்னமெண்ட்லாம் விளையாட விட்றோம் நாங்கள், புது என்ஒய்பிலாம் அவங்கள பற்றி மோர் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு. அப்படி தான் நாங்கள் என்ஒய்பி எல்லாம் சைன் பண்ணுறது. 18 வயசு பையன் ஸ்ட்ரைட்டாகவே பிகேல ஃபஸ்ட்டு சீசன் விளையாடுவது ரொம்ப ரொம்ப ரேரு. என்ஒய்பிக்கு வந்து அவங்களோட ஃபிட்னஸ்ஸு, அவங்களோட ட்ரைனிங்கு, எப்படி திங்கிங் கெப்பாசிட்டி இதெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ப்ளஸ் 2 என்ஒய்பியை வந்து சீசன் ஸ்டார்டிங்லேயே மற்ற பிளேயருங்களோட மெயின் பிளேயருங்களை கூட ப்ராக்டிஸில் விட்டுருவோம் நாங்கள். மோர் மோர் அண்ட் மோர் நிறையா ஸ்கில் லெவல் அவங்க கற்றுப்பாங்க, பயம் அறியாமல் விளையாடுவாங்க அப்போ தான் ஃபஸ்ட்டு சீசன். அதனால தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு சீசன் வரதை மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. நரேந்திர ஆகட்டும், நிதிஷ் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த ஹார்ட் ஒர்க்கு நிறைய பேருக்கு தெரியாது. கண்டிப்பாக ஒரு வருஷமான தேவை ஃபியர்லெஸ்ஸாக விளையாடுறதுக்கு. ஏன்னா அவங்க ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் மேட்டுக்கு போகும்போது big fans, big atmosphere, nervous ஆகிடுவாங்க பசங்க. டீம் காம்பினேஷனை வந்து ஜாயிண்ட் டெசிஷன் தான் இதுன்றார் ஸ்ட்ரைட்டாகவே. கோச், அனலிஸ்ட்டு, மேனேஜ்மெண்ட்டு எல்லாம் சேர்ந்து தான் ரீட்டைன் லிஸ்ட்டை நாங்கள் ரெடி பண்ணோம். போன வருஷம் ரொம்ப இன்ஜுரி ஆகிடுச்சு நாங்கள் டீமுக்கு. பிகேஎல் ஹிஸ்ட்ரியிலே இந்த மாதிரி எந்த டீமுக்கும் இன்ஜுரி ஆனது கிடையாது. எங்கள் பேக்கப் டீம் தான் 12 மேட்சுக்கு அப்புறம் விளையாண்டாங்கன்னா பாருங்க நீங்கள். கோஷித்தோ கரேங்கை நல்லா ட்ரை பண்ணுவாங்க யங்ஸ்டர்ஸு. இப்போ எங்கள் டீமில் 14 பேர் இருக்காங்க ஆல்ரெடி. பேசிக் காம்பினேஷன் எங்களுக்கு செட் ஆகிடுச்சு ஆப்ஷனுக்கு முன்னாடியே. ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்கு ஒரு சில பிளேயர் எடுக்கணும், அதான் நான் ஆப்ஷனில் எடுக்க போகிறேன் அப்படின்னாரு. ஆங்கர் கேட்டார், 4 புது டீம் லேட்டாக தான் ஆட் ஆனாங்க இந்த டோர்னமெண்ட்டில். பட் கப்பு ஹரியானா ஸ்டீலர் மட்டும்தான் அதில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. PKL 12 உங்கள் பிளான் என்ன, கியா ஹே, ட்ராஃபியை டீம் எப்படி கொண்டு போக போகிறீங்க, ட்ராஃபி வின் பண்ண போகிறீங்களா, அந்த மாதிரி கேட்டார்.
பதில் சொன்னார், எங்கள் பிளேயருக்கு கேட்டாலும் சரி, யாரை கேட்டாலும் சரி, எல்லாம் எமோஷனல் ஆகிடுவோம் கபடி பற்றி. அப் தோ ட்ரோஃபி உட்டானா ஹி உட்டானா ஹே அப்படின்னாரு. அதான் இந்த வாட்டி கப்பு எடுக்கிறது எடுக்கிறது தான், ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஒரு டீமு பர்ஃபெக்டாக ஒரே சீசனில் ஆக்கிட முடியாது. பிளேயரை பிக் பண்ணுறதாகட்டும், லிமிட்டட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஒரே நேரத்தில் எல்லாரையும் ஆப்ஷன் எடுக்கணும்னு ஆசை தான். லைக் ஆஷு மாலிக், தேவாங்க், நவீன், பவன் ஷெராவத், ஷாதுலுலாம் எல்லாரையும் எடுக்கணும்னு ஆசை தான். பட் அப்படி பண்ண முடியாது, லிமிட்டட் ஆப்ஷன் தான் இருக்குது. பர்ஸு அந்த அளவுக்கு வேல்யூ கிடையாது. அதை வச்சு தான் மேனேஜ் பண்ணணும். காம்பினேஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னாரு. இப்போ நான் சொன்ன பேர் எல்லாம் அவர் சொன்னார். எவ்வளோ யங்ஸ்டரை வச்சு ட்ராஃபி ஜெயிக்கிறாங்க நிறைய டீமே பாருங்கள், புனேரி பல்தனே பாருங்க அப்படின்னாரு. 2-3 வருஷமாக யங்ஸ்டரை வச்சு தான் விளையாடுறாங்க, கப்பு ஜெயிச்சாங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸும் யங்ஸ்டரை வச்சு தான் ட்ராஃபி ஜெயிச்சாங்க. அடிக்கடி இன்ஜூரி ஆகிட்டார் விஷால் சால். இல்லைனா விஷால் சாலை பற்றி புகழ்ந்தார். எனக்கு விஷால் சால் வந்து பிரமாதமான பிளேயரு. அவர் போன சீசன் ஃபுல்லாக விளையாடி இருந்தாருன்னா கண்டிப்பாக நாங்கள் பிளே ஆஃப் போயிருப்போம். அடிக்கடி இன்ஜூரி ஆகிடுச்சு. ரீட்டைன் பண்ண உடனே நாங்கள் ரீட்டைன் பிளேயருக்கெலாம் நாங்கள் சொல்லிட்டோம், ஆஃப் சீசன் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுங்க உங்கள் ஃபிட்னஸை. அப்புறம் ஹோல் இயர் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க அவங்க. கேம்புக்கு வந்ததான் பாக்கியில் ப்ரீ கேம்பில் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், ஃபிட்னஸ் தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார் ஷாதுலு பற்றி. எஸ், எல்லாருக்குமே ஷாதுலு வேணும். ப்ரைஸ் தான் நிறைய பேர் ஸ்டாப் பண்ணுது. உங்கள்கிட்ட 2 கோடி 55 லட்சம் இருக்கு. சப்போஸ் 1.5 கோடி 2 கோடி வந்துன்னா ஷாதுலு எடுப்பீங்களா அந்த மாதிரி அவர் கேட்டார். யோசிச்சுட்டே சொன்னார், ஆப்ஷனுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்ல முடியாது, பட் டெஃபினெட்லி பிளேயர்ஸ் எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும் ஷாதுலுவை. 4 பிளேயர் தான் எங்களுக்கு தேவை. ஃபாரினர் ஸ்லாட்டு மினிமம் 2 வேணும். 1 ஆல்ரெடி இருக்கார் எங்கிட்ட, மோயின் ஷஃபாகி. ஸோ எந்த டீமுக்கு எடுப்பாங்கன்னு கேரண்டியாக சொல்ல முடியாது. எல்லாருக்கிட்டையும் பர்ஸ் இருக்குது. இந்த வாட்டி பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் வேறு வராங்க. இந்த வாட்டி ஆப்ஷனில் பட்ஜெட் ஏறுதா இறங்குதான்னு ரொம்ப இம்மீடியட் டெசிஷன் எடுக்கணும், இன்ஸ்டன்ட் டெசிஷன் எடுக்கணும். இந்த பிளேயர் ஜாஸ்தி ஆயிடுச்சே அப்படின்னா டக்குனு பிளான் பிக்கு போயிடுவோம். ஸோ அப்போ ஷாதுல கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம்மா சொன்னார். ஹரியானா எஃப்எம் கூட யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷாதுலுக்கு உப்பர் ஜாயங்கே ஜாயங்க, ஷாதுல கண்டிப்பாக நாங்கள் ட்ரை பண்ணுறது தான் அப்படின்னாரு. கூட எதுவும் சொன்னார். ஷாதுலு மட்டும் கிடையாது கேமு, அர்ஜுன் தேஷ்வாலும் இருக்காரு, ஆஷு மாலிக் இருக்காரு, தேவாங்க இருக்காரு. ஷாதுலு டெஃபினெட்லி it is X factor தான். அதே சமயத்தில் அர்ஜுன் தேஷ்வால் இருக்காரு, ஆஷு மாலிக் இருக்காரு, தேவாங்க இருக்காரு. वो भी आ रहे हैं ஆக்ஷன் மே, तो जाएंगे ही ज़रूरी. பட் இப்போ நான் எதுவும் சொல்ல முடியாது, டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது. ஆப்ஷன் அப்போ பாருங்கள் எங்கள் ஸ்ட்ராட்டஜின்னு. ஆங்கர் ஒன்று இன்ட்டு ஒன்று கொடுத்தாரு. அதாவது ஷாதுல 1.5 கோடி வரைக்கும் போனால் தான் ஹரியானா ஸ்டீலர்ஸால் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் அவங்களால எப்படியும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா உனக்கு டீம் பி தோ பூரி கர்னிய அப்படின்னாரு. ஏன்னா அவங்க 18 பேர் மினிமம் எடுக்கிறதுக்கு இன்னும் நிறைய பேர் வேணும், அதுக்கு வேறு ஃபண்டு வேணும். 1.5 கோடி வரைக்கும் தான் அவர் எஃபிஎம் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். சிஇஓ சொன்னார், ஆமாம் என்னோட கேஸு பார்த்தீங்கன்னா 1 கோடி 80 லட்சம் வரைக்கும் அவர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் எஃபிஎம் ஆப்ஷன் ஹரியானா ஸ்டீலர்ஸு எந்த அளவுக்கு அது அட்வான்டேஜ் தெரியல. அவங்க ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, பார்ப்போம் அவங்க எப்படி அதை யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்கன்னு. அப்புறம் கேட்டார், ஃபேன் சார்பாக நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் 2 டீமையும் மேனேஜ் பண்ணுறீங்க, கேரளா பிளாஸ்டரும் உங்களுக்கு தான், தமிழ் தலைவாசும் உங்களுக்கு தான். இந்தியாவோட biggest fan base Kerala along with மோகன் பகன் டீமு ப்ளஸ் தமிழ் தலைவாசு. ஆனால் 2 பேருக்குமே ட்ராஃபி வரலையே, ஹியூஜ் ஃபேன் பேஸ் வச்சுருக்கீங்க, ஃபேன்ஸுக்கு என்ன மெசேஜ் சொல்ல போகிறீங்கன்னு கேட்டார்.
பதில் சொன்னார் சிவா, ரெண்டு டீமுக்குமே திங்கிங் ப்ராசஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திங்கிங் ப்ராசஸை கேரளா பிளாஸ்டரில் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து யூத் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்லேருந்து எடுத்தோம். தமிழ் தலைவாசும் நல்ல நல்ல பிளேயர்லாம் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். எல்லா பிளேயரையும் நாங்கள் ரீட்டைன் பண்ண முடியாது இல்லையா? வேறு டீமு கூட நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண பிளேயர்லாம் போய் விளையாடி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஃபேன்ஸுக்கு வந்து emotional for all of us, எங்களுக்கும் இது எமோஷ்னல் தான் இந்த டோர்னமெண்ட்டு. ஃபேன்ஸ் ஆல்சோ நாங்கள் ட்ராஃபியை தான் எய்ம் பண்ணுறோம் ஃபுட்பாலுக்கும் கபடிக்கும். போன வருஷம் லாட் ஆஃப் ஹோப் வச்சுருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட் சர்க்கம்ஸ்டான்ஸில் நான் இன்ஜுரியெலாம் வந்தனால நாங்கள் தோத்துட்டோம். இந்த சேலஞ்சஸ் தான் எங்களை எப்போதுமே மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ட்ராஃபி மஸ்ட்டு, எனக்கு மட்டும் இல்லை ட்ராஃபி ஜெயிக்கணுங்க எல்லா பிளேயர் ஆகட்டும் தான், ரீட்டைன் பண்ண பிளேயர் எல்லாருமே நாங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரியான என்வரன்மெண்ட் வச்சு தான் நாங்கள் ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறோம். டீமோட இன்ட்ராக்ஷன் டெய்லி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் பிளேயரோட அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு. இதுவும் சொன்னார். ஒரு சாகர் பி ஹமேஷா போல்தா தா கி சார் ட்ராஃபி உட்டானியே ட்ராஃபி உட்டானியன். சாகர் கூட என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார், ட்ராஃபி ஜெயிக்கணும் ட்ராஃபி ஜெயிக்கணும்னு. எந்த அளவுக்குன்னா அவர் சொல்கிறாரு, போன சீசன் அவர் சர்ஜரி கூட்டு போகும்போது அப்போ கூட கேட்டார், நான் டீம் ஜெயிச்சோமா தோத்தோமான்னு கேட்டார். அந்த அளவுக்கு அவர் பாண்டிங் டீமோட. மோயின் ஷாஃபாகி இப்போ கூட சொல்கிறாரு, எனக்கு எவ்வளோ காசு கொடுத்தாலும் நான் வேறு டீமுக்கு போக மாட்டேன், எனக்கு இந்த டீம் தான் எக் பரிவார் ஜேச அப்படின்றாராம். அதாவது ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்குது இந்த டீமு, நான் இங்கே தான் இருக்க ஆசைப்பட்றேன்னு சொல்கிறாரு. ஆங்கர் சொன்னார், லாஸ்ட் கொஸ்டின் சார், கடைசி கேள்வி. ஃபேன்ஸ் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா 5 கோடி பட்ஜெட் பத்தாது, ஐபிஎல்லே நீங்கள் எடுத்துங்க, அன்கேப்டு பிளேயருக்கு 4 கோடி கிடைக்குது, இது 5 கோடி கம்மியாக இருக்குது, இதை வச்சு டீம் பண்ணுறது கஷ்டன்றாங்க. ஆஸ் அ சிஇஓவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, 5 கோடி போதுமா இல்லை ஏற்றணுமா, அதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள். சிஇஓ சொன்னார், என்னோட டேக் வந்து பிளேயர் அவைலபிலிட்டி ரொம்ப முக்கியம், டேலண்டட் பிளேயர் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை தான் நம்ம இன்க்ரீஸ் the player பூலை இன்க்ரீஸ் பண்ணணும், கிராஸ் ரூட்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். என்னோட சஜஷன் கேட்டால் பட்ஜெட்டை ரெடியூஸ் கூட பண்ணுங்கன்ட்டாரு. ஆமாம், ரெடியூஸ் கூட பண்ணுங்கள், அந்த பட்ஜெட்டை வந்து கிராஸ் ரூட்டில் யூஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் இமேஜின் பண்ண பாருங்கள், ஷாதுல் மாதிரி ஒரு 12 பிளேயர் வந்தார்னா ஒவ்வொரு டீம்லையும் ஒவ்வொரு ஷாதுலும் இருப்பார். இப்போதைக்கு வந்து பிளேயர் அவைலபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸ்பெஷலி கவர் பொசிஷனுக்கு பிளேயரே இல்லை. ஸோ பெஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவாங், அயான், நிதிஷ் இந்த மாதிரி பிளேயருங்க நிறைய பேர் அவைலபிளாக வந்தாங்கன்னா கிராஸ் ரூட்லேருந்து எல்லா டீமும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ளஸ் நிறைய டோர்னமெண்ட் நடத்தணும். இப்போதைக்கு Yuva Kabaddi series, Maharashtra tournament, national டோர்னமெண்ட்லாம் நடக்குது. ஸோ நிறைய மேலும் மேலும் டோர்னமெண்ட்டில் இன்க்ரீஸ் பண்ணுறதா நான் ஆசைப்படுவேன். அப்போ தான் பிளேயர் பூல் நிறைய வரும், அப்போ தான் டோர்னமெண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக போகும். என்னை பொறுத்தவரை 5 கோடி போதுன்ட்டார், அது போதும் budget to make a good team. இதான் அவர் சொன்னார். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து நன்றி. Like, comment, channel subscribe. Thank you so much.